ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தங்கமயில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா யாருமே ஃபோன் எடுக்கல, எல்லாமே வந்து பிளாக்ல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் தங்கமயிலோட நம்பரை பிளாக்ல போட்டுறாங்க. இதனால் தங்கமயில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் பார்த்தா எல்லா அவங்களோட பொருட்கள் எல்லாமே வந்து இறங்கியிருக்கு வண்டியில். இதை பார்த்து வந்து தங்கமயில் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த செப்பலை பார்த்துட்டு ரொம்பவே அழுகுறாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரே முடிவு வந்து நான் போய் நேராக வந்து மாமா கிட்ட பேசணும், நான் வந்து சரவணன் மாமா கிட்ட பேசினா தான் இதுக்கான முடிவு கிடைக்கும், இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கான முடிவு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து சரவணன் மாமாட்ட பேசி தான் வந்து எல்லாத்தையும் முடிவெடுக்க முடியும், இப்படியே இருந்தனா வந்து ஒன்றும் பண்ண முடியாது, என்னோடய வாழ்க்கையே வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரவணன்ட்ட வந்து பேசுறதுக்காக வந்து கடைக்கு வராங்க. அங்கேன்னு பார்த்து வந்து பாண்டியன் வந்து நிற்கிறாரு. பாண்டியன் இன்னும் என்ன பண்ண போகிறாரு, என்ன சொல்ல போகிறாருன்னு சொல்லி தான் இன்னும் வரக்கூடிய எபிசோடு சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.